ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வந்து சாமியார் வந்திருக்கு கோயில்ல.
நீதிமன்றம் மேடம், நீதிமன்ற உத்தரவு வந்து நீதிமன்ற உத்தரவு
ஆனா அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. தண்ணி கிடையாது, பாத்ரூம் வசதி கிடையாது, எதுவுமே கோயில்ல.
அதான் எல்லா வசதிகளும் செய்து கொடுக்க வேணும். ஏன்னா ஒரு ஒரு அசாதாரண சூழ்நிலை வரும் பொழுது எல்லா வசதிகளும் செய்து கொடுக்க வேண்டும். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா ஆன்மீக ஆட்சி வந்த பின்பு அந்தந்த விழாக்களுக்கு எந்தெந்த அளவிற்கு மக்களுக்கு வசதி செய்து கொடுக்க முடியும் என்பதை அலசி ஆராய்ந்து அதற்கான வசதிகள் மக்களுக்கு ஏற்படுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீதிமன்ற உத்தரவை வந்து அறநிலைத்துறை வந்து மதிக்காதது சொல்றது எப்படி பாருங்க.
இல்ல, இப்ப நான் அதை பத்தி ரொம்ப பேசல, நான் நீதிபதி சொல்லியிருக்காங்க. ஆனா மதிக்காததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கிறது என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். முதலமைச்சர் அவர்கள் மதுரைக்கு என்ன வேணும்னு மக்களுக்கு தெரியும். நாம மக்களுக்கு தெரியும். உங்களோட கார்பரேஷன் சார்ந்த மேயர் இருநூறு கோடி ஊழல் வழக்குல தனது பதவியை இழந்திருக்கிறார்கள். அதே மாதிரி மிக அசுத்தமான நகரம் என்று மதுரை பெயர் வாங்கி வந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு அதே நேரத்துல வந்தே பாரத் ரயில் நின்று செல்கிறது. எய்ம்ஸ் நிச்சயமாக வர இருக்கிறது. நீங்க யூபி அரசாங்கத்துல எய்ம்ஸ் கொண்டு வரணும்னு நினைச்சீங்களா? ஆனா இன்னைக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயில ராஜாஜி மருத்துவமனையில சிறப்பு மருத்துவ பிரிவு மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சியினால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால மதுரையை வஞ்சித்தது நீங்க தான். வஞ்ச மதுரையை சார்ந்த அழகிரி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தாங்க, உங்க கட்சியை சார்ந்தவர்கள். என்ன அங்க கொண்டு வந்தீங்க? ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் மதுரையை பார்த்து ஏதோ வளர்ச்சியை பற்றி பேசுகிறார். மதுரையின் வளர்ச்சியை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. அஞ்சு முறை ஆட்சிக்கு வந்த பிறகு மதுரை வளர்ச்சி பற்றி இன்னைக்கு நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால் இது ஆன்மீக பூமி என்பதை மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது ஆன்மீக பூமி என்பது நிரூபிக்கப்படும்.
ஆர் எஸ் பாரதி அவர் வந்து சொல்லியிருக்காரு, முருகன் பேர் வச்சா முருகன் ஆயிட முடியாது, எங்க பக்கம் முருகன் இருக்காரு, ராமர் இருக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்ல.
<laughs> முருகன், அதாவது முருகன் பெயர் வச்சா முருகன் ஆயிட முடியாதுன்னு அப்புறம் நாங்க எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா அப்புறம் கேள்வி கேட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். மரியாதைக்குரிய தம்பி முருகன் அவர்கள் ஆஹ் ஒரு விளிம்பு நிலை குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு பாராளுமன்றத்துல பேசுகின்ற உரிமையை முழுமையாக பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்றால் சமூக நீதி பாதுகாப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். இன்னைக்கு முருகனை வந்து நாங்க மத்திய அமைச்சர் ஆக்கி இருக்கிறோம். நீங்க துணை முதலமைச்சரா யார் ஆக்கியிருக்கீங்க? உதயநிதியை தானே ஆக்கியிருக்கீங்க. அப்ப வாரிசு அரசியலை மற்றவர்களுக்கான அங்கீகாரத்தை மறுத்து விட்டு நீங்க எப்படி சமூக நீதியை பற்றி பேச முடியும்? நீங்கள் உதயநிதியை துணை முதலமைச்சராக வைத்திருக்கின்ற வரை நீங்கள் சமூக நீதியை பற்றி பேச முடியாது என்பது எனது கருத்து.
அமித்ஷா
காவல்துறை இன்னும் அவங்கள எப்படி சத்தம் போட விட்டுருக்க கூடாது. நான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் முக்கியமான தலைவர். அவங்க வந்து நான் மாலை போடும்போது அவங்கள சத்தம் போட்டுட்டு இருக்கேன். நாங்க அம்பேத்கருக்கு ஆதரவாக அவருக்கு மரியாதை கொடுக்க நாங்க கோஷம் எழுப்பும் போது எங்களை வெளியேற்ற வேண்டும் என்று கோஷம் எப்படி அனுமதித்தார்கள்? அதை அனுமதித்திருக்க கூடாது இல்ல. ஆக அதே மாதிரிதான் நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு நேரம் கேட்டா அதே மாதிரிதான் தம்பி Vijay போன்றவர்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு நேரம் கேட்டா கொடுக்க மாட்டேன்றீங்க. ஆனா எங்களுக்கு பாத்தீங்கன்னா நேத்து நீதி அரசர்களை எதிர்த்து கம்யூனிஸ்டுகள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, அதுக்கு எப்படி அனுமதி கொடுக்குறீங்க? அப்ப உங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு என்றால் பாராபட்சம், எங்களுக்குன்னா ஒரு பாராபட்சமா? அதனால இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இப்போ நாஞ்சில் சம்பத் வந்து இப்போ தாவே.
ஆ, அது அவரோட விஷயம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இல்ல, மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ஒரு கூட்டணி கட்சி என்று வரும்பொழுது நாங்கள் இயல்பாக பேசுகிறோம். இல்ல, திருப்பி திருப்பி அமித்ஷா அவர்கள் கட்டளையிடுகிறார் என்று சொல்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படின்னா ராகுல் காந்தி உங்களுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறாரா? ஆக முதல் கூட்டணியில ஒரு அரசியல் தர்மத்தை மதிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.